The history payanam நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானம் உண்டாவதாக. காஷ்மீர்ல நடந்த அந்த பஹல்காம் தாக்குதல் நம்ம எல்லாரையும் ரொம்பவும் கதிகலங்கி வச்சிருக்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்க நடந்திருக்கக்கூடிய அந்த அசம்பாவிதம், அதை தொடர்ந்து வந்த அந்த மத ரீதியான விஷயங்கள், இதுக்கப்புறம் அரசு என்ன மாதிரியான விஷயங்களை அங்க கையாள போகுது, இது மாதிரியான விஷயங்களை நம்ம எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்களோட பேச வந்திருக்கோம். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை நாம வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த தாக்குதலை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து வந்த அந்த மத ரீதியான அந்த அரசியல் பிரச்சாரங்கள், இது தொடர்ந்து அங்க ஏன் இந்த மாதிரியான தாக்குதல் முதல்ல நடந்தது?
அது காஷ்மீரில் நடந்த அந்த நிகழ்வு என்பது ஒரு துக்ககரமான நிகழ்வு. அதை வந்து ஒரு மனிதாபிமானம் உள்ள எவருமே ஏற்றுக்கொள்ள முடியாதது. இன்னும் சொல்ல போனா தாக்குதலுக்கு உள்ளான படுகொலை செய்யப்பட்ட அனைவருமே அப்பாவி மக்கள், சுற்றுலாவுக்கு சென்றவர்கள். இந்த நடந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா வருடா வருடம் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் என்கிற அந்த 4 மாதத்தில் நடக்கின்ற சுற்றுலா அங்கதான் போவாங்க. பெரும்பாலான ஹனிமூன் போறவங்க தான்.
மினி சுவிட்சர்லாந்து.
மினி சுவிட்சர்லாந்து அது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து துப்பாக்கி ஏந்தி முகத்துக்கு நேராக அவர்களை சுற்றிருக்காங்க அப்படி என்பது ஒரு ஜீரணிக்க முடியாதது. நிச்சயமாக இந்த தீவிரவாதிகளை கண்டறிந்து அரசு, இராணுவம் அவர்களை சுட்டு அழிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எல்லாருடைய எண்ணமாக இருக்க முடியும். ஆனால் இது ஏன் நடந்திருக்கு? அரசு கொடுத்த உத்தரவாதம் என்ன? இப்போ 2019 நடந்த புல்வாமா தாக்குதல், அது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அந்த புல்வாமா தாக்குதலில் 40 CRPF வீரர்கள் கொல்லப்பட்ட அந்த நிகழ்வு 2019 பிப்ரவரி 14. அந்த நிகழ்வை கூட வந்து எப்படி அரசியலாக்கினார்கள் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா, அப்பொழுது ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் வந்து காஷ்மீருடைய ஆளுநர்.
ம் ம்
இன்னும் சொல்ல போனா அவர் பாஜகவை சார்ந்தவர், RSS சார்ந்தவர். அவர் வந்து தி வயருங்கிற பத்திரிகை கொடுத்த பேட்டியில, நான் வந்து இந்த விஷயத்தை நான் ஒன்றிய அரசுக்கும் சொன்னேன், பிரதமருக்கும் சொன்னேன், இந்த ராணுவ வீரர்களை தரைவழியாக கொண்டு செல்வது ஆபத்து என்கிற செய்தி வருகிறது, அவர்களை விமானத்துல கூட கொண்டு போய் விடுங்கன்னு சொன்னேன். ஆனால் என்னுடைய பேச்சை வந்து அரசு செவி சாய்க்கல. அவர்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி கூட நான் நினைத்தது போல ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டு 40 வீரர்களை பறிகொடுத்தோம். அதில் தமிழகத்தை சார்ந்தவர்களும் அடக்கம். அப்ப இதை வந்து அரசு தெரிந்துதான் செய்கிறதா அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பினார். அது ஒரு இந்திய அரசியல் அரங்கில வந்து ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்திய ஒரு செய்தி. ஆனால் பாஜக அதை 2019 தேர்தலில் ரொம்ப அழகா பயன்படுத்தினாங்க.
ம் ம்
அதை மக்களும் நம்புனாங்க, பெரும்வாரியாக வெற்றி பெற்றாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து உள்துறை அமைச்சராக இருந்தவர் ராஜ்நாத் சிங். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் அவர் பாதுகாப்புத்துறைக்கும் அமித்ஷாவை வந்து உள்துறைக்கும் கொண்டு வந்தாங்க. அப்பொழுது உள்துறைக்கு வந்த அமித்ஷா சொன்ன விஷயம் முக்கியமானது.
இனிமேல் காஷ்மீரில் எந்த ஒரு தீவிரவாத செயலும் நடக்காது, நான் உத்தரவாதம் தர்றேன், தீவிரவாதிகள் அழிக்கப்படுவார்கள், காஷ்மீர்ல நாங்க வந்து ஒரு பெரிய அடக்குமுறை செய்து அதை நான் வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதியாக மாற்றுவோம்லாம் சொன்னார்.
ம். ம்.
2019 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் செய்த முதல் வேலையே வந்து காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கினதுதான். அது நமக்கு தெரியும், 75 ஆண்டு கால வரலாறு.
ம்.
அதை நீக்கினாங்க. அது மட்டும் செய்யல, காஷ்மீரையே ரெண்டு துண்டா உடைச்சாங்க. ஒன்னு லடாக்குங்கிற பகுதியும் ஜம்மு காஷ்மீரை தனியாக ஒரு யூனியன் டெரிட்டரியாக ஆக்கினார்கள். அதற்கு முன்பு வரை, அதுக்கப்புறம் ஒரு வருட காலம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்கல, தேர்தல் நடக்கல, எதுவும் நடக்கல, சட்டமன்றம் எல்லாம் முடக்கப்பட்டுதான் இருந்தது. அப்பொழுது கூட அங்க பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் நடக்கல, அமைதியாக இருந்தது, பிரச்சனை இல்லை.
ம். ஆனா அமைதியா தானே இருந்தது மக்கள். ம்.
நாங்கள் வந்து இப்ப இந்தியா பாகிஸ்தான் எல்லையவே நாங்க வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங் படுத்திட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
நம்மளாம் நம்பணும். இப்ப அப்படி இருக்கின்ற சூழல் இப்போது பெகல்காம்ல எப்படி நடந்துச்சு?
ம்.
500க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு 5க்கும் மேற்பட்டவர்கள் தீவிரவாதிகள் வந்து முகத்துக்கு நேரா சுட்டுட்டு போறாங்களே, இப்ப என்ன மாதிரியான பாதுகாப்பு குறைபாடு இருக்குது?
ம். ம்.
அப்ப இதை எப்படி நீங்க அணுகணும்? முக்கியமா
இந்த பகுதி எல்லையோர பகுதியா இல்ல உள்ளுக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா எல்லையோர பகுதி கிடையாது, ஜம்முவுக்கும் காஷ்மீருக்கும் நடுவுல.
ம். இடையில உள்ள.
நமக்கு தெரியும், காஷ்மீர்ல முஸ்லீம்கள் அதிகமா இருக்காங்க, ஜம்முல இந்துக்கள் அதிகமா இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த பள்ளத்தாக்கு என்பது ஒரு ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி.
ம்.
இதுல வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட மினி சுவிட்சர்லாந்து நீங்க சொன்னது மாதிரி ஒரு அழகான பகுதி.
ம். ம்.
அப்ப இந்த பகுதியை முக்கியமாக ராணுவம் பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் கொடுக்கல?
ம். ம்.
அதுதான் கேள்வி. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்படி ஒரு துக்ககரமான நிகழ்வு நடந்து விட்டது.
ம்.
இப்ப எப்படி நீங்க செய்தி பரப்புறீங்க?
ம்.
இந்து முஸ்லீம் பிரச்சனை மாதிரி கொண்டுட்டு போறீங்க.
அப்படி கொண்டு வந்திருக்கிறோம் ஐயா சோசியல் மீடியால.
இன்னைக்கு அந்த தீவிரவாதிகள் உங்களை பேரை கேட்டு சுட்டாங்க, ஜிப்ப கழட்டி பார்த்துட்டு சுண்ணத்து பண்ணிருக்கான்னு பார்த்து சுட்டாங்க, கணவனை சுட்டு விட்டு மனைவிட்டு நீங்க மோடிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாங்க.
நேர்ல பார்த்தா சொல்றேன். ஆ.
இப்படிலாம் சொல்றீங்களே, அப்ப நீங்க வந்து இவர்களை எப்படி தப்பிக்க விட்டீர்கள்? நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு நீங்க வந்து வாகா எல்லையை ஸ்ட்ராங் படுத்தி மூடுறீங்க, பாகிஸ்தான் எல்லையெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் உள்ள கால் ஊன்ற முடியாதுன்னு சொல்றீங்க, அதெல்லாம் சரிதான்.
ம். ம். ம்.
இவர்களை இதுவரை பாத்தீங்கன்னா காஷ்மீருடைய வரலாற்றில் ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அந்த குழு பொறுப்பேற்கும்.
ம்.
இப்ப நீங்க புல்வாமா தாக்குதல் நடத்தியது நாங்க தான் சொன்னாங்கல்ல, அதுவும் சொல்ல போனா ஒரு 20 வயசு பையன் அந்த ஸ்கார்பியோ கார்ல 350 கிலோ வெடிமருந்தை கொண்டுட்டு போய் தற்கொலை தாக்குதல் நடத்தி தானே 40 வீரர்களை கொலை பண்ணான்.
ம். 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 ம்.
அது பட்டவர்த்தனமா தெரிஞ்சது, அவனும் ஒத்துக்கிட்டான்ல.
ம்.
இன்னைக்கு இல்லைன்றானே.
ம். இல்ல டிஆர்எஃப் ஒரு அமைப்பு பொறுப்பேற்று.
இந்த அதாவது டிஆர்எஃப்ங்கிற அமைப்பு எப்பொழுது வந்தது?
ம்.
2019க்கு அப்புறம் இந்த சிறப்பு அந்த சினிக்கணதுக்கு அப்புறம் வந்ததா சொல்றாங்க. அது யாரு தலைவர்?
ம்.
அவர்கள் செஞ்ச விஷயம் என்ன? எப்படி அந்த அமைப்பை வளர விட்டீங்க?
ம்.
அப்ப காஷ்மீருக்குள் வளர்ந்த அந்த அமைப்பு யாரு? ஏன் நீங்க இன்ன வரைக்கும் அவங்களை அழிக்காம இருக்கீங்க?
ம்.
அது முக்கியமானது. அப்ப அவர்களே இன்னைக்கு வந்து நாங்க தான் சொல்லல, அது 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 வேறு விவாதம்.
ம். ம்.
ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு நடந்து விட்டது, ஒரு துக்ககரமான, ஒரு மோசமான, மனிதாபிமான அற்ற ஒரு நிகழ்வு நடந்து விட்டது.
ம். ம். ம்.
இப்ப நீங்க இதை எப்படி அணுகணும்? அவர்களை கண்டறிஞ்சு அழிக்கணும். அந்த மக்களுக்கு வந்து நீங்க வந்து நம்பிக்கையை கொடுக்கணும்.
பாதுகாப்பு குறைபாடை சரி பண்ணணும்.
ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே நீங்க ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்.
ம்.
பாதுகாப்பு அமைச்சர் பேசணும்.
ம்.
இன்ன வரைக்கும் பிரதமர் மோடி அவர்கள் போய் பேசலையே.
ம். ம்.
காஷ்மீருக்கு போகின்ற பிரதமர் இன்னைக்கு பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு.
ஆனா அங்க போய் அவர் சொல்றாருல்ல, இதையும் கொடுக்காத தண்டனையை கொடுப்பாங்க.
அது ஏனுங்க பீகார்ல போய் மேடையில இருந்து எதுக்குங்க பிரச்சாரம் பண்றீங்க? தேர்தல் நடக்க போகுதுங்க பீகார்ல.
ம்.
மணிப்பூர்ல பிரச்சனைனா மணிப்பூருக்கு போகாம வந்து ராஜஸ்தானுக்கு போனவர் தானே பிரதமர், தேர்தலுக்காக போறவர் தானே.
ம். ம்.
ஏன் நீங்க மணிப்பூர், காஷ்மீர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் போய் மக்களுக்கு நீங்க நம்பிக்கை கொடுக்க மாட்டேன்றீங்க?
ம்.
அது நமக்கு நம்பிக்கை இழந்து தானே இருக்காங்க.
ஆனா இந்த சமயத்துல அவர் காஷ்மீருக்கு போனாக்கா மக்களுக்கு அவர் மேல இன்னும் நம்பிக்கை அதிகமாகும்ல.
அது ஏன் செய்யல?
ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா காஷ்மீருடைய அடிப்படையான வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இன்னைக்கு இந்த காஷ்மீர் தாக்குதல்ல கொல்லப்பட்ட ஒருத்தர் குதிரை வியாபாரி.
ம். ம்.
அந்த குதிரையை வாடகைக்கு எடுத்து கொண்டுட்டு போய் மக்களை வந்து அந்த 3 கிலோமீட்டர், ஏன்னா அந்த பெல்காம் பகுதியில பஸ் போக்குவரத்து கிடையாது, பேருந்து கிடையாது.
ம்.
நீங்கள் ஒரு எல்லையோடு உங்களுடைய பயணம் முடிந்துவிடும்.
ம்.
அங்கிருந்து நீங்கள் குதிரையில தான் பயணம் பண்ணணும்.
ராணுவமும் அப்படிதான் போயிருக்கும்.
எல்லாருமே அப்படித்தான் போறாங்க.
ம்.
அப்ப இப்படி போற இடத்துல ராணுவம் வந்து ஒரு கேம்ப் அமைச்சு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா அப்பாவிகள் போறாங்க,
ம். ம்.
எந்த பாதுகாப்பு இல்லாம போறாங்க, ஆயுதங்கள் இல்லாம போறாங்க.
ம். ம்.
அப்போ இவர்களுடைய உயிர் போனா யார் பொறுப்பு அப்படிங்கிற இடத்துல ராணுவம் இருக்கிறது, அங்க போய் இருந்திருக்கணும், யாருமே இல்லை.
ம். ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு குதிரை வியாபாரி செய்யுதுங்கிறவர், அவர் வந்து 2 பேரை கூட்டிட்டு போனவரை காப்பாற்ற முயற்சி பண்ணி சுடப்பட்டு சாகுறார்.
ம்.
அந்த குடும்பம் இன்னைக்கு கதறுது, என்ன சொல்லுது?
ம். ம்.
இவரை நம்பித்தான் நாங்க இருக்கோம், அவரும் செத்து போயிட்டாரு.
ம். ஆனா அந்த இறந்தவருடைய சகோதரி பேசுறாங்க, இந்திய ஊடகமும் எங்களை புறக்கணிச்சிருச்சு, சர்வதேச ஊடகமும் எங்களை புறக்கணிச்சிருச்சு, நாங்க நம்பிக்கை இழந்திருக்கோம்.
இல்ல, அதான் சொல்றேன்.
ம்.
இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? காஷ்மீரி மக்கள் வந்து அத்தனை பேரும் தீவிரவாதிகளா? நீங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்றீங்களே, காஷ்மீரிகளே தீவிரவாதிகள், காஷ்மீர் முஸ்லிம்கள் எல்லோருமே வந்து தீவிரவாத செயலில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன் தப்பு தானே.
ம். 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 ம்.
அப்ப இப்போ பேட்டி கொடுத்த அத்தனை பேரும் அங்க இருக்கின்ற காஷ்மீர் மக்கள் எங்களை காப்பாற்றினார்கள், காப்பாற்றி அழைத்து வந்தார்கள் சொல்றாங்க.
ம். ம்.
எங்க அண்ணாமலை இன்னைக்கு பேட்டி கொடுக்கிறார், காஷ்மீர் முஸ்லீம்கள் பெரும்பாலான மக்கள் பாதிக்கப்பட்டவர்களை வர்றாங்க.
ம். ம்.
எங்க ஒருத்தர் தூக்கிட்டு ஓடுறத பாத்தீங்களா?
ம். ஆமா.
பாதிக்கப்பட்டு குண்டடிப்பட்டு கிடக்கிற ஒருத்தரை ஒரு
ம். ம்.
அந்த காஷ்மீரை சார்ந்த ஒருத்தர் முதுகுல தூக்கிட்டு ஓடுறார் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம். ம். ம்.
இங்க இருந்து 3 கிலோமீட்டர் ஓடணும். இப்ப இதெல்லாம் செய்யறாங்களே, இப்ப எதன் அடிப்படையில் அங்க செய்யறாங்க?
ம்.
மனிதாபிமான அடிப்படையில். அங்க எங்க மதம் வந்துச்சு?
இது போக அங்க பாதிக்கப்பட்ட மக்களை 15 நாள் நாங்களே தங்க வச்சு பாத்துக்கிறோம்னு வேற சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன், அது தீவிரவாதத்தை எந்த மதமும் ஆதரிக்காது.
ம்.
இஸ்லாமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், எந்த மதம் தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நான் கேட்கிறேன்.
ம்.
நீங்கள் ஏன் தீவிரவாதிகளை மதம் போர்த்தி பாக்குறீங்க?
ம்.
அவர்கள் தான் முஸ்லிம்களுக்கு ஹோல்சேல் டீலர்ஸ். அவங்க அவர்கள் துப்பாக்கி ஏந்தியவர்கள் முஸ்லிம்கள் என்று சொல்றீங்க, அவரை தீவிரவாதின்னு சொல்லிட்டு போங்க.
ம்.
அவர்கள் நீங்கள் களையெடுங்கள். ஒரு பக்கம் இந்த தீவிரவாதம் ஏன் வந்ததுங்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த மக்களோட பேசணும், அது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது, அதை சரி பண்ணணும்னு, அது ஒரு பக்கம். ஆனால் எந்த காலகட்டத்திலையும் நம்ம தீவிரவாதத்தை ஏத்துக்கல. எங்க ஒரு பிரச்சனையை வந்து துப்பாக்கியில தான் சரி பண்ண முடியுமா?
ம்.
அறவழி போராட்டம் வாங்க. இன்னைக்கு காஷ்மீரில் இருக்கின்ற அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு.
ம்.
உமர் அப்துல்லா வந்து அங்க இருக்கின்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர்.
ம்.
அவரோடு வைத்து ஒரு குழு அமைத்து பேசுங்க, காஷ்மீர் மக்களுடைய பிரச்சனையை தீருங்க.
ம்.
ஏற்கனவே இந்த 378 ஜஸ்ட் லைக் that நீக்கி விட்டுட்டீங்க. அதற்கு போய் நீங்க என்ன நீங்க அவங்களுக்கு ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தீங்க? இணையதளத்தை தான் முடக்குனீங்க, அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை தான் இது பண்ணீங்க. ஆனால் நீங்க சொல்றீங்க இப்ப நீங்க காஷ்மீர் போகலாம், அங்க இருக்கின்ற ஆப்பிள்களை சாப்பிடலாம்னு நீங்க விளம்பரம் கொடுக்குறீங்க.
ம்.
அப்ப இது என்ன முரண்பாடு?
ம்.
இப்ப தீவிரவாதம் வளர்வதற்கு நீங்கள் மறைமுகமாக இருக்கிறீர்கள், அதை சரி பண்ணணும், அடிப்படையான விஷயத்தை சரி பண்ணணும். அதை பண்ணாம நீங்கள் வந்து பிரச்சனையை மட்டும் இப்படி நடக்குதேன்னு சொல்வது ஏற்புடையதல்ல. அதை விட மோசமானது தீவிரவாதிகளை தீவிரவாதிகளாக பாருங்கள்.
ம்.
அவர்கள் மனிதநேயமற்றவர்கள், மனிதர்களே அல்ல. ஒரு அப்பாவிகளை கொள்பவர்களை எவர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா இருக்கின்ற அப்பாவி காஷ்மீர்களை நீங்க வந்து நிந்திக்கிறீங்களே, அதுதான் பிரச்சனை. அவர்களை ஒரு தவறாக ஒரு சித்தரித்து நீங்க உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும் நீங்க ஊடகங்களை கொண்டு வரீங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு ஊடகங்கள், குறிப்பாக சமூக ஊடகங்கள் தெளிவாக கொண்டு வந்துட்டான்.
ம். சமூக ஊடகம். ம்.
யார் உதவி பண்ணா, யார் ஹெல்ப் பண்றான், அங்க இருக்கின்றவர்கள் எப்படி நிலைமையில இருந்தாங்க,
சொல்ல போனா முதல் முறையா இவங்களுடைய அந்த ப்ராபகண்டா வந்து இப்போ தோத்து இருக்குன்னு சொல்லணும்.
அவர்களுடைய அந்த பிரச்சாரம் தோத்து இருக்கிறது.
ம்.
அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு அச்சம். இன்னைக்கு அனைத்து இந்திய கட்சி கூட்டம் நடத்துறாங்க, அதில் எதிர்கட்சிகள் சொல்லுகின்ற விஷயத்தை கேளுங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு எதிர்கட்சிகள் கருத்து சொல்றாங்க, காஷ்மீர் மக்களுடைய பிரச்சனைகளை பாருங்க, அந்த மக்களை நீங்க வந்து யூனியன் டெரிட்டரியா மாத்துறது கூட தவறுதான்.
ம். ம்.
ஏற்கனவே தேர்தல் சமயத்தில் சொன்னார் மோடி, யூனியன் டெரிட்டரியாக மாற்றியவர்கள் நாங்கள் தான், மீண்டும் ஒரு மாநில அரசு கொடுக்கக்கூடிய தகுதி எங்களுக்கு தான் இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
அதை கொடுங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை நடத்த விடுங்க, பிரச்சனையை தீருங்க.
ம். ம்.
நீங்க இன்னைக்கு வந்து அதை எப்படி கொண்டு போறீங்க? பாகிஸ்தான் தூண்டி விட்டு செஞ்ச மாதிரி கொண்டுட்டு போறீங்க. பாகிஸ்தான் சிம்லா ஒப்பந்தத்தை தூக்கி எறிந்து விட்டதாக கொண்டு வர்றீங்க.
ம்.
அவர்களுக்கு நீங்க சிந்து நதியை பகிர்ந்து கொடுப்பதை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி வேற மாதிரி சர்வதேச அளவுல நீங்க நிகழ்ச்சி கொண்டு போறீங்க.
ம்.
உங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கான வழியா தான் நான் பாக்குறேன்.
ம்.
அது நீங்க ஒரு பக்கம் செய்யுங்க, ஆனால் அதெல்லாம் இல்ல பிரச்சனை. இங்க என்ன நடக்குது, இது எப்படி இவங்க வந்தாங்க துப்பாக்கி ஏந்திக்கிட்டு? இப்ப வந்து ஒரு சாதாரண சராசரியான
ம். ஆனா பாகிஸ்தானுடைய ஒத்துழைப்பு இல்லாம வந்திருக்க முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட துப்பாக்கி இருக்குல்ல.
அந்த எல்லையை தாண்டி எப்படி தாண்டி வந்தாங்க?
ம்.
பாகிஸ்தான் எல்லையை தாண்டி இந்தியாவிற்குள் எப்படி கால் வைத்தாங்க? உள்ளே காலடித்து எடுத்து வைத்தாலே சுடுவதற்கு ஆணை இருக்கிறது.
ம்.
உள்ள நுழைய முடியாதுங்க. அவ்வளவு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி.
ம். ம். ம்.
இன்னைக்கு நம்ம வந்து சீனாவை எல்லையை பகிர்ந்துருக்கோம், பாகிஸ்தானை பகிர்ந்துட்டு இருக்கோம், பங்களாதேஷோட பகிர்ந்துகிட்டு இருக்கோம், பூட்டான், நேபாள் எல்லா நாடோடும் அந்த எல்லையை பகிர்ந்துகிட்டு இருக்கோம், சீனாவோட முக்கியமாக.
ம். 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 ம்.
அப்ப எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பகுதி, எவ்வளவு ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கணும்.
ம்.
இன்னைக்கு ஒரு
ஆனா முன்னாள் ராணுவ தளபதி ஒருத்தர் வந்து நேற்று விவாதத்துல சொல்றாரு, இந்த ஆள் பற்றாக்குறைக்கு காரணம் வந்து அக்னிபாத் திட்டம் தான். 3 வருஷமா ஆள் வந்து எடுக்காததுனால பழைய ஆளுங்கள்ல நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகி போயிருக்காங்க. 1,80,000 பேர் வெளியே போயிருக்காங்க, மாற்றுக்கு ஆள் வரல.
இது இப்ப இந்த செய்தி உண்மையா இருக்கும் பட்சத்தில் இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு செயல்பாடு. நீங்க பாதுகாப்புக்கு வந்து எவ்வளவு நீங்க முக்கியத்துவம் கொடுக்காம இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நியாயமாக பார்த்தால் உள்துறை அமைச்சர் பதவி விலகி இருக்கணும்.
நினைச்சாலே பயமா.
ஒரு தார்மீக அடிப்படையில இல்ல என்னுடைய உள்துறை வந்து செயலற்று போயிருக்கிறது விலகி இருக்கணும். அப்படி செய்யலையே. நீங்க உங்களுடைய அந்த இயலாமையை பாகிஸ்தானை நோக்கி திருப்புறீங்க, பாகிஸ்தான் தான் காரணம்னு சொல்றீங்க. அதுவே இயலாமை தானே. எங்க எப்பொழுதுமே நமக்கு பாகிஸ்தான் எதிரி நாடுதான், அதுல மாற்று கருத்து இல்ல. நீங்கள் பாகிஸ்தானையும் இங்க இருக்கின்ற முஸ்லீம்களையும் ஏன் கனெக்ட் பண்றீங்க? தீவிரவாதிகளையும் முஸ்லீம்களையும் ஏன் கனெக்ட் பண்றீங்க? மதத்தை ஏன் தீவிரவாதத்தோட கனெக்ட் பண்றீங்க? யாராவது இங்க இருக்கவங்க எல்லாம் தீவிரவாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களா? அங்க இருக்கின்ற காஷ்மீர்கள் எப்படா அந்த பிரச்சனை தீரும், நம்ம ஒரு வாழ்வாதாரத்தை நோக்கி போறோம்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இந்த துப்பாக்கி சூடு காரணமாக அங்க இருக்கின்ற சுற்றுலா முழுமையாக பாதிக்கப்பட்டு விட்டது. நீ போக மாட்டான்ல, எப்படி போவான்?
கொஞ்சம் டைம் ஆகும்.
இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த சுற்றுலாவை நம்பி இருந்தவர்களுடைய நிலைமை என்ன? அது ரொம்ப மோசமான இடத்துக்கு கொண்டு போயிருக்குமா இல்லையா? இப்பதான் அது புனரமைக்கப்பட்டு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டு வந்துச்சு. இன்னைக்கு நம்பிக்கை உடைபட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையை நீங்கள் சரி செய்தாதாங்க பிரச்சனை முடியும். ஒரு பக்கம் நீங்க தீவிரவாதிகளை தேடுங்க, ஒரு பக்கம் தீவிரவாதத்தை அழியுங்க, ஆனால் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேணாமா? மக்கள் வந்து இப்படி ஒரு அதிருப்தியில் இருக்காங்களா, அதை சரி செய்ய வேண்டாமா? அப்ப அதையெல்லாம் செய்யாமல் எப்படி நீங்கள் தீவிரவாதத்தை அழிக்கப் போகிறீர்கள், ஒடுக்கப் போகிறீர்கள்? இது ஒரு கேள்வி. இன்னைக்கு பெரும்பான்மையாக இன்னைக்கு நீங்க மீண்டும் மீண்டும் முஸ்லிம்களையும் இங்க இருக்கின்ற முஸ்லிம்களையும் கூட நீங்க தொடர்புபடுத்துறீங்க. காஷ்மீர் முஸ்லிம்களை விட்டுட்டு தாண்டி தென்னிந்தியா வரைக்கும் நீங்க வந்து அவங்களை கனெக்ட் பண்றீங்க. இங்க இருக்கின்ற முஸ்லிம்கள் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் போன்ற ஒரு தோற்றத்தை ஏன் ஏற்படுத்துறீங்க? இது வந்து உங்களுடைய தேர்தல் அரசியல் இல்லையா? இது வந்து ஒரு மோசமான அவதூறு இல்லையா? இப்ப இதை நீங்கள் மீண்டும் எதற்கு செய்றீங்க? இதை பயன்படுத்துறீங்கல்ல, அதனாலதான் உங்க மேல சந்தேகம் வருதுன்ற. புல்வாமா எப்படி பயன்படுத்துறீங்க? இப்ப இதை நீங்க பயன்படுத்துறீங்களே, அப்ப சந்தேகம் உங்களுக்கு வருமா இல்லையா? ஏன் இப்படி நடக்கணும், ஏன் இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படணும்? இன்னைக்கு பாஜக மேல உச்ச நீதிமன்றம் கடும் கோபமாக இருக்கிறது. ஆளுநர் விஷயத்துல இப்படி மோசமான கேள்விகளை கேட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வக்குப் திருத்த சட்டத்தில இன்னைக்கு வந்து நீங்க தலைகுனிஞ்சு நிக்கிறீங்க. பீகார் தேர்தல் வருது, அடுத்தடுத்த தேர்தல்கள் வருது. நீங்கள் வரிசையாக ஜெயிக்க வேண்டும் என்று இதை ஏன் நீங்க பயன்படுத்த மாட்டீர்கள் என்று நாங்க நினைக்க கூடாது. அப்ப இதை வந்து நீங்க வந்து இதை நீங்க வந்து தீர்வுக்கு பயன்படுத்தாமல் உங்களுடைய லாபத்துக்கு பயன்படுத்துகிறீர்களே என்ற சந்தேகம் புல்வாமால எங்களுக்கு வருதா இல்லையா? இதை தீர்க்க வேண்டியவர்கள் யார்? பிரதமரும் உள்துறை அமைச்சரும் தானே. இதெல்லாம் எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க. இந்த எதிர்கட்சிகள் கேட்கின்ற இத்தனை கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொல்கிறேன்.
தீவிரவாதம் வேரோடு வேற அழிக்கப்பட வேண்டும், வேறடி மண்ணோடு அழிக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் தீவிரவாதம் என்பது ஒரு மோசமான நோய், அது மனிதாபிமானற்ற ஒரு செயல், மனித நேயத்துக்கு எதிரானது, ஒரு கொலை குற்றவாளிகள் அப்படிதான். அதையும் தாண்டி ஒரு மோசமான ஒரு இடத்தில் இருப்பவர்கள், அவர்கள் நீங்கள் சுட்டுக் கொள்ளுங்கள், அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதை நம்ம வந்து ஜஸ்டிபிகேஷனே கொடுக்கல. ஆனால் நடக்கின்ற நிகழ்வுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா? அந்த நிர்வாக சீர்கேடுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? அதை ஏற்றுக்கொண்டு விட்டு நீங்கள் அடுத்த செயலுக்கு போங்கள் என்றுதான் நான் சொல்றேன். இதை நீங்கள் வந்து இங்க அரசியல் பேசாமல், மத மோதலை அவதூறை ஏற்படுத்தாமல் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள் என்றுதான் என்னை போன்றவர்களுடைய கேள்வி.
சரி, பார்ப்போம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குதுன்னு பார்ப்போம். முதல் முறையா இவங்க எடுத்த இந்த மத அரசியல்ங்கிறது சோசியல் மீடியால அந்த மத நல்லிணக்கம் கொண்டவர்களால வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆனா இப்போ பாகிஸ்தான் பக்கம் கவனத்தை திருப்பி இருக்கிறாங்க. என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.